அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று பஞ்சாப் எல்லைப் பகுதியை நோக்கி ஏவப்பட்ட பாகிஸ்தான் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியிருக்கிறது இந்திய ராணுவம். பஞ்சாபின் ஹோஷியார்பூரில் வயல்வெளியில் கிடந்த பாகிஸ்தானின் ஏவுகணை பாகமானது கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், வணக்கம், விவரங்கள்.
பாகிஸ்தானுடைய ஏவுகணைகள் வானத்திலேயே தாக்கி அழிக்கப்படக்கூடிய காட்சிகளை நேற்று இரவு முழுவதும் பார்த்து கொண்டே இருந்தோம். பாகிஸ்தானிலிருந்து தீப்பிழம்புகளை உமிழ்ந்தபடி பல ஏவுகணைகள் இந்திய வான்பரப்பை நோக்கி வரக்கூடிய காட்சியும், அடுத்த ஒரு சில நொடிகளில் அவை மறைந்து போகக்கூடிய காட்சிகளையும் பார்த்து கொண்டிருந்தோம். அதற்கு காரணம் இந்தியாவினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்பட்டு பாகிஸ்தான் ஏவுகணைகளை வானத்திலேயே இடைமறித்து அழித்து அவற்றையெல்லாம் செயலிழக்க செய்தன. இந்த நிலையில்தான் பஞ்சாப் மாநிலத்தில் பல்வேறு இடங்களில் பாகிஸ்தான் நாட்டினுடைய ஏவுகணை பாகங்கள் கிடைக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். இந்த ஏவுகணைகள் எல்லாம் எந்த பின்னணியில் உள்ளவை என்ற தகவலை நம்முடைய ராணுவம் பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன்படி பஞ்சாப் எல்லை பகுதியை நோக்கி நேற்று ஏவப்பட்டிருந்த பாகிஸ்தானின் ஏவுகணைகள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. அவை உடைந்த நிலையிலும் ஒரு சிலவை உடையாமல் முழு அளவிலும் அங்காங்கு இருக்கக்கூடிய அந்த வயல்வெளி பகுதிகளில் சிதறி கிடக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். இவற்றில் பெரும்பாலான ஆயுதங்கள், ஏனென்றால் நேற்று காலை முதலே இது போன்ற ஏவுகணைகள் கைப்பற்றப்பட்டு வருகின்றன. உடைந்த நிலையிலே அவற்றை ராணுவ வீரர்கள் மீட்டு செல்லுகின்றார்கள். பஞ்சாபினுடைய ஹோஷியார்பூர் என்கின்ற இடத்தில் இருக்கக்கூடிய வயல்வெளியில் தான் தற்பொழுது இந்த முழு அளவிலான ஒரு ஏவுகணை கண்டறியப்பட்டிருக்கின்றது. இந்த ஏவுகணைகள் எந்த பின்னணியில் உள்ளவை, எந்த நாட்டினுடைய தயாரிப்பை, அமெரிக்காவா அல்லது சீனாவா, எந்த நாட்டிடமிருந்து இது போன்ற ஏவுகணைகளை வாங்கி பாகிஸ்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது என்ற தகவலையும் நாம் தெரிந்து கொள்வதற்கு உதவி செய்யக்கூடிய விதமாகத்தான் இந்த வான் பாதுகாப்பு அமைப்புகள் மூலமாக தாக்கி அழிக்கப்பட்ட ஏவுகணைகளுடைய உதிரி பாகங்கள் நமக்கு கண்டெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த ஏவுகணை பாகம் என்பது ஹோஷியார்பூர் என்கின்ற பகுதியிலே பஞ்சாபில் இருக்கக்கூடிய வயல்வெளியில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. எல்லைப் பகுதியை நோக்கி ஏவப்பட்டிருந்த பல்வேறு ஏவுகணைகளை இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தியிருந்த நிலையில், ட்ரோன்களை இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தியிருந்த நிலையில் அது தொடர்பான விவரங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஏவுகணையையும் தற்பொழுது ராணுவ வீரர்கள் வருகை தந்து பார்த்தறிந்து வருகின்றார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.